Hi future doctors, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்தியாவில் வந்து கவுன்சிலிங் வந்து ஃபுல்லாக தேர்ட் ரவுண்டு ஃபுல்லாகவே இப்போது கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் தம் பார்த்திங்கன்னா சீட் எடுத்திருப்பீங்க. ஹை ஸ்கோரிங் மார்க் பண்ணுறவங்க சீட் எடுத்திருப்பீங்க. ஸோ ஹை ஸ்கோரிங் மார்க் எடுத்தும் சில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து MBBS சீட் வந்து கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ் போகிறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் க்ளோஸாக இருக்கும். அந்த மாதிரி most of the medical universities வந்து அட்மிஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இந்த இயரை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம நீட் வந்து அடுத்து ரிப்பீட் பண்ண முடியாது, அந்த மாதிரி யோசிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி பேட்சில் வந்து அப்ராடில் வந்து MBBS வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த இயர் விட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த அக்டோபர் தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ கிர்கிஸ்தான் அந்த மாதிரி கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அட்மிஷன் வந்து ஓப்பனாக இருக்குது. உங்களுக்கு அட்மிஷன் வேணும், ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பற்றி cheap and best medical universities பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தான்லேயும் மேக்ஸிமம் வந்து KSMA medical university, Asian medical university, அந்த மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வந்து MBBS ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் மெஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப, அதாவது இயற்கை பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 lakhs அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அவ்வளோதான் இருக்கும். மெஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹாஸ்டல் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிடுறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தேவை, இல்லை ஃபர்தர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பற்றி தேவை அப்படின்னா எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாலோ எல்லா fees structure, genuine fees structure and எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணி உங்களோட MBBS ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறேன். Thank you.